உண்மையின் சோதனை, சிவனின் மகத்துவ பாடம். பழமையான ஒரு கிராமம், பெரிய ஆலயம். நாள்தோறும் மக்கள் அங்கு வந்து வழிபடும் பரம்பொருள் சிவன். ஆனால் அங்கு ஒரு வேதனை இருந்தது. கிராமத்தில் தன்னலம், பொய், ஏமாற்றம் எல்லாம் அதிகமாகிவிட்டது. இவை சிறியவை, யாருக்கும் பாதிப்பில்லை என்றே வாழ்கிறோம் என்று மக்கள் நினைத்தனர். சிவன் இதை பார்த்தார். ஒரு சோதனை செய்ய முடிவு செய்தார். அந்த இரவு ஆலயத்தில் நிகழ்ந்தது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. ஆலயத்தின் நடுவில் ஒரு ஒளிக்கோளம் தோன்றியது. அந்த ஒளியிலிருந்து ஒரு துறவி வெளிவந்தார். அவரது கண்கள் யார் பார்க்க துணிய முடியாத சிவந்த ஜோதியாக பிரகாசித்தன. மக்கள் பயந்து போயினர். யார் இவர்? நம் ஆலயத்தில் எப்படி வந்தார்? துறவி சிரித்தார். நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். நீங்கள் அனைவரும் நல்லவர்களாக இருக்கிறீர்கள் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மையை நீங்கள் கடைபிடிக்கிறீர்களா என்பதற்கு நான் ஒரு சோதனை செய்யவிருக்கிறேன். துறவி அப்போது தனது கையில் ஒரு சிறிய விளக்குத்திரியை காட்டினார். அது வெளிச்சம் பரப்பவில்லை. இந்த விளக்கு உண்மையான ஒருவரின் கையில் மட்டுமே ஒளி வீசும். இப்போது உங்கள் கிராமத்தில் யார் உண்மையானவர்? நான்கு மக்கள் ஆச்சரியத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். நிச்சயம் நம்மில் ஒருவர் அதை பிடிக்க வேண்டும். எங்களிடம் ஏதும் தவறு இல்லை. முதலில் ஒரு பெரியவராக கருதப்பட்ட மனிதர் வந்து விளக்கை எடுத்தார். ஆனால் அதில் ஒளி பிறக்கவில்லை. இது ஏன் ஒளி வீசவில்லை எனக் கேட்டார் அவர் அதிர்ச்சியுடன். அடுத்ததாக வணிகன் முயன்றான். நான் எப்போதும் உண்மையிலேயே பேசுவேன் என்றான். ஆனால் விளக்கு அவனது கையில் மங்கலாகவே இருந்தது. மற்றவர்களும் ஒரு கணம் தயங்கியபடியே நின்றனர். யாரும் உண்மையாக இல்லை என்ற உண்மை வெளிப்படத் தொடங்கியது. தொலைவில் ஒரு சிறுவன் நின்றிருந்தான். அவன் மெதுவாக நடந்து வந்தான். அவன் முன்வந்து விளக்கை எடுக்கும்போது அது தகதகப்பாக ஒளி வீசியது. மக்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்தனர். எப்படி இது? அவன் சாதாரண சிறுவன்தான் அல்லவா? துறவி மெல்ல சிரித்தார். இப்போது நீங்கள் உண்மை என்னவென்று புரிந்து கொண்டீர்களா? உண்மை என்பது சொல்லுவதற்கான ஒன்றல்ல, அதில் வாழ வேண்டும். உங்கள் செயல், உங்கள் எண்ணங்கள் எல்லாமே உண்மையாக இருக்க வேண்டும். நீங்கள் தன்னலத்தோடு நடப்பீர்கள் என்றால் எவ்வளவு நேர்மையாகவும் பேசினாலும் அது உண்மையாயிருக்காது. அப்போது மக்கள் புரிந்து கொண்டனர். அவர்கள் உண்மையை முழுமையாக கடைபிடிக்கவில்லை. முடிவில் துறவி தனது துவசி உருவத்தை விட்டுவிட்டு சிவனாக திருவுருவம் எடுத்தார். உண்மை என்ற அகழியில் விழுந்தவர்களை மீட்கவே இந்த சோதனை என்றார். அந்த இரவுக்குப் பிறகு அந்த கிராமம் திருந்தியது. நேர்மை மிக்க உண்மையை மதிக்கும் ஒரு கிராமமாக அது வளர்ந்தது. இது பரமசிவனின் பாடம். உண்மை என்ற ஒளியை சுமந்து செல்லும் கைகள் மிக குறைவு. உண்மையாய் வாழ்வது எளிதா, கடினமா? உங்கள் கருத்தை கீழே பகிருங்கள். சிவபெருமான் கருணை எல்லோருக்கும் கிடைக்கட்டும்.